ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஒரு economics இல் 11th video வந்து இதே மாதிரி வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஃபுல்லாகவே வந்துட்டு எப்படி வந்து பாயிண்ட்ஸ் வந்து புதுசாக படிக்கிறவங்க வந்து பாயிண்ட்ஸ் எந்தெந்த பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி படிக்கிறது, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நான் ஆல்ரெடி நோட் பண்ணி இதை தான் நான் படித்தேன். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணால் வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ தாராளமயம் தனியார் மயம் இதுவும் வந்துட்டு I think நான் படிச்சுட்டு இருந்தப்போ வந்துட்டு ஒரு எக்ஸாமில் வந்து கேட்டிருந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த உலகமயமாதல் இதெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட், இது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தில் வந்துட்டு பின்னாடி வர பார்ட்ஸ் தான் வந்துட்டு நமக்கு முக்கியமானதாக இருக்கும். இதோ 91க்கு பிறகு இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்கள். ஓகேங்களா? ஸோ அதில் அப்படியே வாங்க, பின்னாடி இதில் பாயிண்ட்ஸ் இல்லை, பின்னாடி வந்துட்டு இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்துட்டு இந்த தொழில்துறை சீர்திருத்தங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா, இதில் வந்துட்டு கண்டிப்பாக அந்த நிறுவனங்கள் இல்லைன்னா அந்த தொழில் சம்மந்தமாக இல்லை இந்த economics பொறுத்தவரையிலும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து வரும். ஓகேங்களா? எக்கனாமிக்கல் கரண்ட் அஃபேர்ஸ் அது வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடில் அது வந்துட்டு வந்துடும். இதில் பாருங்கள், அந்த புதிய தொழிற்கொள்கை அது அதே மாதிரியே இந்த ஸ்கீம்ஸு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் நேம் என்னென்ன இருக்கோ அதை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துட்டு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது எந்த பிளேஸில் இருக்குது, அதாவது எத்தனாவது பிளேஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எந்த இடத்துல வந்து அதிகமாக வந்து விளையுது அந்த மாதிரி வந்து பார்த்து வச்சுக்கணும். இந்த கொஷின் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதில் நான் 2 சட்டம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நோட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து கூகுளில் போட்டு சர்ச் பண்ணும்போது வந்தது. ஸோ அதுவும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உழவர் கடன் அட்டை திட்டம் இதை வந்து ஆல்ரெடி வந்து எக்ஸாம்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு 12th இப்போ இந்த நபார்டுன்னு இருக்குல்ல, இது ரிலேட்டடாக வந்துட்டு 12th வந்து வங்கியியல்னு ஒரு லெசன் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு இது ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை படிச்சுக்கிறது இன்னும் வந்து முக்கியம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்துட்டு economics இல் நம்ம தேடி தேடி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா மேக்ஸிமம் வந்துட்டு economics இல் ஒன்று எக்கனாமிக்கல் கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக அதில் வரும். அப்படி இல்லையா ஸ்கூல் புக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் புக்ஸ்லேயும் வந்துட்டு மெயினாக இப்போ கரண்ட்டில் 11th standard அது 12th standard இதில் வந்து நீங்கள் மேக்ஸிமம் கவர் பண்ணிங்கனாலே ஒரு 7 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 5லேருந்து 6 கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்துட்டு இதுலேருந்து வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் இருக்குல்ல, இது வந்து போன group 2 இல்லை, அதுக்கு மொதல் group 2 மெயின்ஸ்லேயே வந்துட்டு நான் எழுதியிருந்தேன். ஸோ அந்த டைமிங்கில் வந்து இது ரிலேட்டடாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு இதில் ரிலேட்டடாக வந்து கீழே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்களேன், இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு கூட்ஸ் அண்டு GST. Okay, இது இப்போ வந்து கரண்ட்டில் வந்துட்டு இந்த அதாவது வரிகள் அது சம்மந்தமாக வந்துட்டு கொஷின்ஸ் வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக வந்து பார்த்துங்க. இதுலேயும் இருக்கும், அதே மாதிரி வந்துட்டு 12th ஸ்டாண்டர்ட்லேயும் வந்துட்டு இருக்கும். ஸோ அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. economics பொறுத்தவரையிலும் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாகவும் economics இல் கொஷின் வந்து வரும். ஓகேங்களா? ஓகே, ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு இந்த லெசனில், அதாவது 9th lesson. இதற்கு முன்னாடி வந்துட்டு 11வது லெசன் வந்து பார்த்துருப்போம். ஸோ இது வந்து 9வது லெசனு. ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்ஸு, இதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அந்த ராஜகிருஷ்ணா இந்து வளர்ச்சி வீதம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. மெயினாக வந்துட்டு economics னாவே இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு புக் பேக். ஓகேங்களா? மேக்ஸிமம் கொஷின்ஸ் வந்து அதுலேருந்து தான் வரும். இப்போ வந்துட்டு உள்ளேருந்து வருது, அதுவும் 11thலேருந்து தான் வருது. ஓகேங்களா? ஸோ economics பொறுத்தவரையிலும் நம்ம புக்ஸு தான் முக்கியம் மெயினாக எல்லாமே. ஆனால் இப்போ கான்ஸ்டியூஷன் அது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தெரியாத பாயிண்ட்ஸு நிறையா இருக்கும், அதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து வரும்போது நம்மளுக்கு வந்து தெரியாது. பட் இதில் வந்துட்டு மேக்ஸிமம் இதுலேருந்து தான் வரதுனால நம்ம இதை பார்த்தோம்னாலே 100% வந்து கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you.